கணவனே கண்கண்ட தெய்வம் என்று சொன்னதெல்லாம் மாறிப்போச்சு. கணவனே கண்கண்ட தெய்வம் என்று சொன்னதெல்லாம் மாறிப்போச்சு. இன்னைக்கு படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, விமானம் ஓட்டுறாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க, கூடவே தூய்மை பணியும் செய்கிறாங்க. ஆனால் இந்த மூட நம்பிக்கை மட்டும் போகவே இல்லை. கோயிலை பார்த்தா வணங்குறாங்க, எந்த பேர் வச்சு சொன்னாலும் கடவுள்னு நம்புகிறாங்க. இதெல்லாம் நம்பிக்கையா மூட நம்பிக்கையா என்று யாரும் சிந்திப்பதே இல்லை. அதான் பெரிய பிரச்சனை. யாருக்கு? இந்த கடவுள் நம்பிக்கை மீது நம்புகிற மற்றவர்களுக்கு தான். என்ன படித்தாலும், என்ன வேலை செஞ்சாலும், எவ்வளவு சம்பாதிச்சாலும், குடும்பத்தோடு வாழ்ந்தாலும் இந்த கோயிலுக்கு போகிறத அவங்க நிறுத்தவே மாட்டாங்க. ஆனால் கடலுக்கு போனால் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது, எவ்வளோ பேர் அங்கே சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இவங்க நினைக்கவே மாட்டாங்க. இப்படித்தான் உலகமே இருக்குது. ஏனென்றால் அவர்களுக்கு பொய் என்றால் ரொம்ப பிடிக்கும். எந்த பொய் சொன்னாலும் நீ அழகாக இருக்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டா அப்படியே வச்சுக்குவாங்க, ரொம்ப சந்தோஷமாக அப்படியே முகம் கோணி கோணி அப்படியே சந்தோஷப்படுவாங்க. அப்படித்தாங்க எல்லாருமே இருக்காங்க. அதிகமாக மூட நம்பிக்கை யாரிடம் இருக்கிறது என்று நம்ம ஆராய்ஞ்சோம்னா அது யாருக்கு இருக்குது பொருத்தமாக இருக்குன்னா இந்த பெண்களுக்கு தான். கூடிய வரைக்கும் படித்த பெண்கள் கொஞ்சம் சிந்திப்பாங்க, இது வேண்டாம் அப்படின்ட்டுவாங்க. ஆனால் நம்ம கிராமத்தில் இருக்காங்க இல்லையா, ஆடு வெட்டினாலும் நம்புவாங்க, கோழி வெட்டினாலும் நம்புவாங்க. பூசாரி வந்து அப்படியே பேய் பிடிச்சி ஆடுறதா சொன்னாலும் விளக்கமாத்து வச்சு அடித்தாலும் அவங்க நம்புவாங்க. அந்த அளவுக்கு மூட நம்பிக்கை பரவி இருக்கிறது. அங்கே மூட நம்பிக்கை எங்கே இருக்கிறது என்றால் தலையில் முழுவதுமாகவே இருக்குது, கொஞ்சம் நஞ்சமல்ல. இந்த காது வழியாக போய் நேராக மூளையில் போய் பதிஞ்சு போயிடும். மூட நம்பிக்கை வந்து நம்மளை ஏற்படுத்தி கொள்வது தான், மற்றவங்கள சொல்கிறதையும் பார்த்து நம்புறது தான். யார் சுயமாக சிந்திக்காமல் இருக்கிறாங்களோ, இது சரியா தவறா என்று யோசனை பண்ணாமல் இருக்காங்களோ, அவங்களெல்லாம் இந்த மூட நம்பிக்கை தான். சகுனம் பார்ப்பது, அப்புறம் ஜோதிடத்தை நம்புவது, இந்த ராகு காலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம செத்து போயிட்டா அந்த நம்பிக்கையெல்லாம் எங்கே போச்சு? குழியில் போயிடும். எரிச்சிருவாங்க அல்லது புதைச்சிருவாங்க. கடற்கரையில் போய் அதை அந்த சாம்பலை கரைச்சிட்டு வந்துடுவாங்க. அப்படித்தானே பிள்ளையார் சிலையும் போய் கரைச்சிட்டு வராங்க. சாமியாக கோயிலில் இருந்தால் அது சாமி, அதையே வண்ணம் தடவி கொண்டு போயிட்டு அரைச்சி கரைச்சிட்டா அது விநாயகர் மண் பொம்மையாக மாறிடுவார். என்னங்க உங்கள் மனசில் இருக்குது? கொஞ்சமாவது சிந்திக்க மாட்டீங்களா? சிந்தனை பண்ணுங்க, சிந்திங்க. பகுத்தறிவு இருக்குது. இது சரியா தவறா? நமக்கு அறிவு இருக்குல்ல. ஒரு காக்கைக்கு கூடு கட்டுற அறிவு இருக்குது, நமக்கு இல்லையா? ஒரு கொத்தனார் கட்டுறது நம்ம நம்புகிறோம் இல்லையா? பறவைகள் பாரு, அதனுடைய உணவை அதுவே தேடிக்குது. எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது. நாய் கடித்து சாப்பிடுது. அது இதுக்கு வந்து பச்சிலை மருந்துன்னு சொல்லி நம்ம அதை சாப்பிட மாட்டோம். நம்ம போயிட்டு வேறு மாதிரி பர்கர் வாங்கிட்டு வருவோம், பிஸ்தா வாங்கிட்டு வருவோம், என்னென்னமோ வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். கொஞ்சம் கூட சிந்திக்கவே மாட்டோம். பகுத்தறிவு என்னன்னு எவ்வளோ விலை கொடுத்து வாங்கணும்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மூட நம்பிக்கை முழுவதுமாக இருக்குது. யாரை சொல்லி குற்றம் சொல்வது? யாரை சொல்லியும் குற்றம் சொல்ல முடியாது. உலகம் அப்படித்தான் மாறி போச்சு. ஏன்னா இருக்குது இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லாததை இருக்குதும்பாங்க. ஏனென்றால் அவர்கள் வெளிச்சத்தில் வாழவில்லை. அவர்கள் வாழக்கூடிய இடம் இருள்தான். இருள் மண்டி கிடக்கிறது, மூளையில் மண்டி கிடக்கிறது. அங்கே பகுத்தறிவுக்கு இடமே இல்லை.